9வது ஜோதிட கருத்தரங்கில் எனது அன்பு சிஷ்யன் ரத்தினகுமார் மயிலாடுதுறையில் இருக்கார். பாலாம்பிகா உபாசகர், ரெண்டாவது வராகி உபாசனை பண்ணார். இப்பொழுது ஜோதிடத்தில் தூள் கிளப்பிட்டிருக்காரு. அவரை வருக வருக என்று வரவேற்கிறேன்.
எனது அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, குரு ஜோதிட ஆராய்ச்சியாளர்கள் சங்கம் 109வது கருத்தரங்கத்தில் என்னை பேச அழைத்த பாசத்துக்குரிய அண்ணன் boopathirajan அவர்களுக்கும் மற்றும் இந்த விழாவை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கும் எங்கள் குருநாதர் மருதமலை குருஜி அவர்களுக்கும் மற்றும் இதை உலகெங்கிலும் பார்த்து கொண்டிருக்கும் ஜோதிட தளபதி சேனல் நேயர்கள் அனைவருக்கும் எனது அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். எல்லாருமே ஜோதிடம் பார்க்குறாங்க. முதல்ல ஜாதகத்தை பார்த்து நீங்கள் பயப்படக்கூடாது. காரணம் என்னென்னா, நமக்கு ஒரு டிசீஸ் வந்துருச்சு அப்படின்னா டாக்டர் தான் கன்ஃபர்மேஷன் பண்ணணும் என்ன விஷயங்கிறத. ஏன் அப்படின்னா, கேன்சர் பேஷண்ட்டு 90 வயசு வரையும் வாழ்ந்தவங்களும் இருக்காங்க. தலைவலின்னு டாக்டர்கிட்ட போய் பிரெயின் ஆப்ரேஷன் பண்ணி மறுநாள் இறந்தவனும் இருக்கான். அப்போ அந்த டிசீஸோட கண்டிஷன் எப்படி இருக்குங்கிறத யார் முடிவு பண்ணணும் அப்படின்னா டாக்டர்ஸ் தான் முடிவு பண்ணணும். அப்போ உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனை இது பிரச்சனையா, அது யோகமா, இல்லை உங்களுக்கு சாபமா வரமா, இதுக்கு என்ன தீர்வுங்கிறத யார் முடிவு பண்ணணும் அப்படின்னா ஜோதிடர்கள் தான் முடிவு பண்ணணும். காரணம் என்னென்னா, நிறைய இப்போ வந்து youtube சேனலில் நிறைய விஷயங்கள் வர ஆரம்பிச்சிருச்சு. நல்ல விஷயங்கள் நிறைய பேர் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் உங்களுடைய சுய ஜாதகத்தில் அந்த விஷயம் எப்படி இருக்குங்கிறத நீங்கள் ஆக்டிவேட் பண்ணாதான் அது நடக்கும். இப்போ மல்லிகா அம்மா வந்து 8ஆம் பாவத்தை பற்றி பேசுனாங்க பார்த்தீங்களா? அப்போ ஒரு விஷயத்தை நெகட்டிவாக பேசுனா நெகட்டிவாக நடக்கும். அது 8ஆம் பாவம் நெகட்டிவ் கிடையாது, சரிங்களா? 8ஆம் பாவம் தான் ஒரு மனிதனுக்கு ஆயுளை குறிக்கக்கூடியது. அவங்களுக்கு போடக்கூடிய சால்வை என்ன பண்ணுது, பின்னிக்கிச்சு. 8ங்கிறது பின்னி தானே இருக்கும், பின்னிக்கிச்சா இல்லையம்மா? அப்போ நம்மளோட வார்த்தை ஒரு மனிதனோட வாழ்க்கை, சரிங்களா? அப்போ எப்போவுமே நாம் பேசக்கூடிய வார்த்தைகள் நம்மளை வைப்ரேட் பண்ணிக்கிட்டே இருக்கும். காரணம் என்னென்னா, காலபுருஷனுக்கு 2ஆம் இடம் சுக்கிரன் ஆட்சி பெறக்கூடிய வீடு. அப்போ சுக்கிரன்னா இனிமை, சந்தோஷம். எப்போவுமே மகிழ்ச்சியாக பேசுங்க. உங்களுக்கு பணம் வரலன்னா என்ன கேளுங்க. ஏன் தெரியுமா கஷ்டத்தில் இருக்கவங்களாம் தொடர்ந்து கஷ்டத்தில் இருக்காங்க? பூரா நெகட்டிவ். மதுரமுத்து ஜோக்கில் போய் வந்து போய் கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. அப்போ நான் எல்லா மீட்டிங்லையும் சொல்கிறது தான், எல்லா நோய்க்கும் மருந்து இருக்குது, எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு இருக்குது. இப்போ இவங்க 8ஆம் பாவத்தை பற்றி அம்மா மல்லிகை அம்மா சொன்னாங்க. இதுக்கு என்ன பரிகாரம்? காலபுருஷனுக்கு 8 அப்படின்னா என்ன? விருச்சிக வீடு. விருச்சிக வீட்டில் என்ன கிரகம் ஆட்சி? செவ்வாய் ஆட்சி. செவ்வாய்னு செங்கல். அப்போ விருச்சிக வீட்டுக்கு 8ஆம் வீடு என்ன? மிதுன வீடு. 8க்கு 8. குழந்தைங்க படிக்கக்கூடிய ஸ்கூலுக்கு டாய்லெட் கட்டி கொடுத்தா 8ஆம் பாவத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சரியாக பட போகுது. அவ்வளோதான், வேலை முடிஞ்சு போச்சு. சரிங்களா? இதுக்கு ஏதாவது பயப்படணுமா? அப்புறம் நம்ம மீனாட்சி பரமகுரு பேசினாங்க, 5ஆம் இடம் பூர்வ புண்ணியஸ்தானம். உண்மை. காரணம் என்னன்னா, ஒரு மனிதனுக்கு புத்திஸ்தானம் தெளிவாக இருக்கணும். அப்போ ஒரு ரூம் ஃபுல்லாக பணம் இருந்தாலும் ஒரு மனநிலை சரியில்லாதவரை கொண்டு போய் உள்ளே விட்டீங்கன்னா அது பணமாக பேப்பரான அவருக்கு தெரியாது, எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு தெரியாது. அப்போ 5ஆம் இடம் தான் ஒரு மனுஷனோட புத்திஸ்தானம். அப்போ 5ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய பாவ கிரகங்கள் ஒரு மனுஷனை சிந்திக்க விடாமல் பண்ணிடும். ஒரு ஜாதகத்தில் இப்போ வந்து வச்சுக்கோ, மேஷ லக்னமாகவே வச்சுக்கோ, 5ஆம் வீட்டில் சனி ராகு இருக்குன்னா என்ன செய்யும்? இவரே இவருக்கு எதிரியாக இருப்பார். ஏன்னா உழைக்க விடாது, குறுக்கு புத்தியாக யோசிக்க வைக்கும். சரி, அப்போ அவங்களுக்கு ஒரு பரிகாரம் சொல்லணும் இல்லையா? இப்போ 5ஆம் இடத்துல சனி ராகு இருந்தால் என்ன செய்யணும்? அப்போ காலபுருஷனுக்கு 5ஆம் இடத்துல ஆட்சி பெறக்கூடிய கிரகம் என்னன்னா சூரியன். சூரியன் எங்கே ஆட்சியாக இருக்கும்? கவர்மெண்ட் ஆஃபீஸ் எல்லாமே சூரியன் ஆட்சி பெறக்கூடிய வீடு. சரிங்களா? அப்போ சூரியனுக்கு 2ஆம் வீடும் 11ஆம் வீடும் புதனோட வீடு, கன்னி வீடும் மிதுன வீடும். அப்போ ரெண்டு வீட்டுக்கும் அதிபதி புதன். புதன்னா எழுத்தா. அப்போ தாலுகா ஆஃபீஸ் வந்து கவர்மெண்ட் ஆஃபீஸா? தாலுகா ஆஃபீஸ் வாசலில் உட்காந்து ரைட் பண்ணுறாங்க பாருங்க, அவங்களுக்கு நீங்கள் போய் அண்ணா நல்லா இருக்கீங்களா, ஒரு டீ சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மனு எழுதி கொடுத்தாலும், மனு எழுதுறவங்க உங்களுக்கு வந்து ஒரு ஏதாவது ஒரு காப்பி வடை வாங்கி கொடுத்தாலும் உங்களுக்கு 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய தோஷங்கள் சரியாக போட போகுது. அவ்வளோதான், வேலை முடிஞ்சு போச்சு. அப்போ எதை பார்த்தும் நீங்கள் பயப்படணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. எனக்கு அஷ்டமாதிபதி திசை வந்துருச்சுங்க, என்னோட உயிரை கொன்றுமா எல்லா. அப்போ முன்னாள் முதல்வர் கலைஞருக்கு எத்தனை அஷ்டமாதிபதி திசையை கடந்து வந்திருப்பாரு? ஏன் வந்து மாரகத்தை பண்ணல? 2ஆம் இடம் மாரகஸ்தானம்னு சொல்கிறோமா இல்லையா? அப்போ அஷ்டமாதிபதி மட்டும்தான் மாரகத்தை செய்வாரா? சரி, அப்போ அஷ்டமாதிபதி திசை ஒருத்தவங்க நடந்தால் என்ன செய்யலாம்? அப்போ அஷ்டம் அப்படிங்கிறது 8ஆ? அப்போ 8ங்கிறது அஷ்டத்துக்கு பாலகர்கள். அஷ்டத்துக்கு பாலகர்கள் எப்பவுமே அனுகிரகம் பண்ணக்கூடிய இடமா இருக்கக்கூடியது திருவண்ணாமலை. திருவண்ணாமலை அஷ்டலிங்கம் இருக்குது. அப்போ கிரிவலம் போயிட்டு அஷ்டலிங்கத்தை தரிசனம் பண்ணிட்டு வாங்க, உங்களுக்கு அஷ்டமாதிபதி திசையால் வரக்கூடிய பாதிப்புகள் நிவர்த்தி ஆகிடும். அப்போ எதை பார்த்தும் நீங்கள் பயப்படணுங்கிற அவசியம் இல்லை. காரணம் என்னன்னா, உங்களுக்கு ப்ராப்பரான அஸ்ட்ராலஜர் கிடைச்சிட்டா உங்களுக்கு எல்லா விஷயங்களும் நல்ல விஷயங்களே இருக்கும். அதே போல் எனக்கு வந்து இந்த விஷயம் முடக்கலை மாட்டிக்கிச்சு, நிறைய ஜாதகங்கள் கடந்த ஒரு 6 மாத காலமாக ரிசர்ச் பண்ணி ஒரே ஒரு விஷயம் என்ன உணர முடியுது, நான் கண்டுபிடிக்கல, என்ன உணர முடியுது அப்படின்னா, ஒரு இடம் முடக்கம் ஆயிடுச்சு அப்படின்னா அந்த முடக்கப்பட்ட இடத்துக்குரிய கிரகம் உச்சமோ ஆட்சியை பெற்றுச்சா அந்த முடக்கு வேலை செய்யலை.
கடந்த ஒரு 4 மாதத்துக்கு முன்னாடி ஒரு பிரபல ஒரு தொழிலதிபர், மிகப்பெரிய ஒரு நடிகராக இருக்கக்கூடியவரோட ஜாதகம் பார்க்குறேன். அவருக்கு 9ஆம் இடம் முடக்கு. அப்போ 9ஆம் இடங்கிறது என்ன? கோவில். 9ஆம் இடம் தான். ஒரு 9ஆம் இடம் ஒருத்தவங்களுக்கு நல்லா இருந்தால் ஆலயம் கட்ட முடியும். அப்போ 9ஆம் இடமே அவருக்கு முடக்கு. என்னடா பார்த்தா அந்த 9க்குரிய கிரகம் அவர் ஜாதகத்தில் உச்சம் பெற்று போயிட்டான். அப்போ முடக்கையே அந்த கிரகம் முடக்கம் பண்ணிடுச்சு. ஸோ அப்போ ஒரு ஜாதகத்தில் பொதுவான விதிகள் என்பது வேறு, உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தில் விதி என்பது வேறு. சரி, அப்போ எல்லாருக்கும் ஜோதிடம் நம்ம சொல்லிக் கொடுக்க முடியாது. ஏன்னா நாம் பார்க்கக்கூடிய ஒரே வீட்டில் பிறக்கக்கூடியவங்களுக்கும் ஒரே வயதில் பிறக்கக்கூடியவங்களுக்கும் ஜாதகம் ஒரே மாதிரி வேலை செய்வது இல்லை. அப்போ ஒவ்வொரு ஜாதகமும் ஒரே நிமிஷத்தில் பிறக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு கூட லக்னம் மாறி போயிடும், சந்தி மாறி போயிடும், எல்லாமே மாறி போயிடும். அப்போ எல்லாருக்கும் என்ன வேணும்? எல்லாருக்குமே எல்லாமே தெரியுது. ஸோ எல்லாருக்கும் பணம் தேவை. அப்போ 12 லக்னக்காரர்களுக்கும் பணம் வரணும்னா என்ன செய்யணும்? மேஷ லக்னக்காரர்கள் நல்ல நீட்டான ட்ரெஸ் போட்டிங்கன்னா பணம் வரும். எப்படி? அப்போ மேஷ வீட்டுக்கு 2ஆம் வீடு சுக்கிரனோட வீடு, சுக்கிரன் ஆட்சி பெறக்கூடிய வீடு. சுக்கிரன் தான் சுகபோகம், சுக்கிரன் தான் ஆடை, சுக்கிரன் தான் பர்ஃப்யூம்ஸ், நல்ல வார்த்தைகள். ஏன்னா மேஷத்துக்கு 2ஆம் வீடு, 2ஆம் இடம்னா வாக்குஸ்தானம் தானே. அப்போ நல்ல வார்த்தைகளை நீங்கள் பேசுறது உங்களுக்கு சிறப்பான பலன்களை கொடுக்கும். ஸோ மேஷலக்னக்காரர்கள் எப்போவுமே சுக்கிரன் ஆட்சிங்கிறதுனால மகாலட்சுமி வழிபாடு பண்ணுறது ரொம்ப சிறப்பான பலன்களை கொடுக்கும். கோலாப்பூர் மகாலட்சுமி கோயில் போயிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா விஷயமும் கோலாகலமாக நடக்கும். சரிங்களா? அப்போ அடுத்து ரிஷப லக்னக்காரர்கள் மிதுனத்தை எப்படி ஆக்டிவேட் பண்ணலாம்? மிதுனத்தில் தான் புதன் வந்து ஆட்சி பெறக்கூடிய வீடு. அப்போ மிதுனம் அப்படிங்கிறது குழந்தைகள். மிதுனத்தில் வந்து புதன் தான் இருக்கார், சரிங்களா? ஆட்சி பெறக்கூடியவங்களா. புதன் அப்படிங்கிறது மந்திரங்கள், புதன் அப்படிங்கிறது மந்திர ஜபம் பாராயணம் பண்ணுறது. அப்போ படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு புத்தகம் வாங்கி கொடுக்கறது, நீங்கள் டெய்லியும் ஏதாவது ஒரு ஸ்லோகங்கள். இப்போ பெருமாள், அப்போ புதன் வீடாக இருக்கனால விஷ்ணு சகஸ்ரநாமம் படிச்சுட்டே வாங்க, உங்களுக்கு பொருளாதாரத்தில் நல்ல சேஞ்சஸ் வர ஆரம்பிச்சிடும். அப்புறம் மிதுன லக்னத்துக்கு 2ஆம் வீடு அப்படின்னு சொல்லக்கூடிய கடக லக்னம். கடக லக்னத்தில் யார் உச்சம் பெறா? குரு உச்சம் பெறாரு, சந்திரன் ஆட்சி பெறாரு. ஸோ குழந்தைகள் அப்படின்னாலும் குரு தான், சந்திரன் அப்படின்னா தண்ணி. ஸோ அநாத ஆசிரமத்தில் இருக்கக்கூடிய ஒரு குழந்தைகள் இருக்கக்கூடிய இடங்களுக்கு நீங்கள் வாட்டர், அதாவது தண்ணி பாட்டிலோ இல்லை வந்து உணவு, சந்திரனா தண்ணி, சரிங்களா? குருனா குழந்தைகள். அப்போ அந்த குழந்தைங்க இருக்கக்கூடிய இடங்களுக்கு நீங்கள் ஃபெசிலிட்டிஸ், வாட்டர் ஃபெசிலிட்டிஸ் பண்ணி கொடுக்கலாம். அப்படி இல்லையா ஏதாவது உங்களோட பிறந்த நாள், உங்களுக்கு சம்பத்து தாரை நட்சத்திரமோ இல்லை வந்து சாதக தாரை நட்சத்திரங்கள் வரப்பையோ அவங்களுக்கு உணவு நீங்கள் கொடுக்கும்போது மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு 2ஆம் இடம் இயங்க ஆரம்பிச்சிரும். சரிங்களா? அதே போல் இன்னொன்று, ரிஷபராசிக்காரவங்க, ரிஷப லக்னக்காரவங்க 2ஆம் இடத்தை ஆக்டிவேட் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் கம்யூனிகேஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய புதன் நல்லா இருக்கணும். உங்கள் யாருக்கெல்லாம் பண வரவில் தடை இருக்குன்னா உங்கள் ஃபோனில் ஃபோன் கவர் கிழிஞ்சிருந்தாலோ ஃப்ரண்ட்டில் ஒட்டியிருக்க கேஸ் உடஞ்சிருந்தாலும் உங்களுக்கு பணம் வராது. காரணம் என்னென்னா கம்யூனிகேஷன் யாருக்கு ஒருத்தவங்களுக்கு சரியாக இல்லையோ அவங்களுக்கு பணம் வராது. நீங்கள் என்ன ட்ரை பண்ணி பாருங்கள், யார் ஃபோனெல்லாம் உடஞ்சிருக்கோ அவங்களுக்கு பணத்தில் பிரச்சனை இருக்குது.
ஃபோன் எதை வச்சு பேசுகிறோம்? வாயை வச்சு பேசுகிறோம், சரிங்களா? அப்போ ரெண்டாம் இடம் வந்து வாய் மட்டும் இல்லை, ரெண்டாம் இடம் தான் தனம், குடும்பம், கல்வி, வாக்கு, நேத்திரம், சரிங்களா? அப்போ அந்த கம்யூனிகேஷனில் எப்போ பிரச்சனை வந்தாலும் உங்களுக்கு பொருளாதாரத்தில் தடை வரும். ஸோ எப்போவுமே உங்களோட ஃபோனை ப்ராப்பராக வச்சுக்கிறது நல்லது, சரிங்களா? அப்போ கடகலக்னக்காரவங்க ரெண்டாம் இடத்தை ஆக்டிவேட் பண்ணணும் அப்படின்னா உங்களுக்கு இந்த ரெண்டாம் வீடு அப்படிங்கிறது சூரியன் ஆட்சி பெறக்கூடிய வீடு. அப்போ தினமும் சூரிய நமஸ்காரம் பண்ணாலே அவங்களுக்கான விஷயங்கள் ப்ராப்பராக கிடைக்க ஆரம்பிச்சிடும். அதே போல் சிம்ம லக்னக்காரர்கள் கன்னி லக்னத்தை எப்படி ஆக்டிவேட் பண்ணால், கன்னி வீட்டில் யார் உச்சம் பெறா? புதன் உச்சம் பெறார். அப்போ புதன் அப்படின்னா யார்? குழந்தை அப்படின்னு அர்த்தம். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஹஸ்த நட்சத்திரம் இருக்கா? அப்போ சிம்மலக்னக்காரர்கள் அடிக்கடி குருவாயூர் போயிட்டு வர்றது சிறப்பான பலன்களை கொடுக்கும். உங்களுக்கு சம்பத்து தாரையில் உங்களுக்கு பாவத்தில் லக்னத்துக்கு ரெண்டாம் இடத்தை ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு சிறப்பான பலன்களை கொடுக்கும். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அடுத்தது கன்னி லக்னக்காரர்களுக்கு ரெண்டாம் வீடு துலாம் வீடு. துலாம் வீட்டில் எந்த கிரகம் உச்சம் பெறுது? சனி உச்சம் பெறுது, சுக்கிரன் வந்து ஆட்சி பெறுது. அப்போ சனி உச்சம் பெறக்கூடிய வீடு என்ன? அப்போ கன்னி லக்னக்காரர்கள் வாய்ப்பு கிடைக்கும் போது காசி போயிட்டு வர்றது சிறப்பான பலன்களை கொடுக்கும். அதே போல் ஊனமுற்ற தொழிலாளிகளுக்கு உதவி செய்கிறது. அதே போல் நீங்கள் எந்த ஹோட்டலில் சாப்பிட்டாலும் டிப்ஸ் கொடுங்க. சனி உச்சமாக இருக்கக்கூடியவங்க யார்? அடிப்படை ஊழியர்கள், பேசிக் லேபர்ஸ்ன்னு சொல்லக்கூடியவங்களுக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணும்போது சனியால் ஏற்படக்கூடிய விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அதே போல் வியாபாரிகள் இருக்கக்கூடிய இடங்களுக்கு, வியாபார நலச்சங்கங்களுக்கு டொனேஷன்ஸ் கொடுக்கும்போது ஒரு சிறப்பான பலன் கொடுக்கும். ஏன்னா துலாம் வீடுங்கிறது தராசு. அப்போ தராசை வச்சு வியாபாரம் பண்ணக்கூடியவங்க யார்? வியாபாரிகள். வியாபார நல சங்கங்களுக்கு இன்வைட் பண்ணாங்கன்னா போய் அந்த இடத்துக்கு போயிட்டு வருது. வியாபாரிகள் இருக்கக்கூடிய மார்க்கெட் வீதிகளுக்கு நீங்கள் அடிக்கடி போயிட்டு வரும்போது உங்களுக்கு கன்னி லக்னக்காரர்களுக்கு ரெண்டாம் பாவம் பிரமாதமாக இயங்க ஆரம்பிச்சிடும். அதே போல் துலா லக்னக்காரங்களுக்கு ரெண்டாம் வீடு அப்படின்னு சொல்லக்கூடிய வீடு விருச்சிக வீடு. அப்போ விருச்சிக வீட்டில் யார் ஆட்சி பெறா? செவ்வாய் ஆட்சி பெறாரு. அப்போ செவ்வாய் அப்படிங்கிறது என்ன? உங்களுக்கு முருகன் ஆலயங்கள். செவ்வாய் எந்த இடத்துல ஆட்சியாக இருக்காரு? பழனி. வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் போயிட்டு வருது, சிறப்பான பலன்களை கொடுக்கும். அது காலபுருஷனுக்கு 8, சரிங்களா? அப்போ 8 அப்படிங்கிறது என்ன? மறைமுகம். அப்போ எட்டாம் இடங்கிறது மறைத்தல். அப்போ முருகனை உள்ளே மறைத்து அருவுருவமாக இருக்கக்கூடிய குளஞ்சியப்பர் கோயில் போயிட்டு வர்றது சிறப்பான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். அடுத்து விருச்சிக லக்னக்காரர்கள் ரெண்டாம் பாவத்தை எப்படி இயக்கணும் அப்படின்னா, ரெண்டாம் வீடுங்கிறது குருவோட வீடு. குரு அப்படிங்கிறது அமர்ந்த நிலையில் இருக்கக்கூடிய தெய்வங்கள். அப்போ அமர்ந்த நிலையில் இருக்கக்கூடிய தெய்வங்கள் ரெண்டே பேர் தான், ஒன்று காமாட்சி, ஒன்று மூகாம்பிகை. அப்போ மூகாம்பிகை அப்படிங்கும்போது நீங்கள் நட்சத்திர ரீதியாக பார்த்துக்கணும். அதே போல் காமாட்சியை வழிபாடு பண்ணுறது சிறப்பான பலன்களை கொடுக்கும். அடுத்து தனுசு லக்னக்காரர்கள் ரெண்டாம் பாவத்தை இயக்கணும் அப்படின்னா மகர வீடு. மகரம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா துணி துவைக்கக்கூடிய இடம்னு சொல்கிறாங்க. அப்போ துணி துவைக்கக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய அரச மரம் இருக்கும். அதாவது முன்ன ஆற்றங்கரை ஓரங்களில் பார்த்தீங்கன்னா இன்னமும் இருக்குது. இப்போ இங்கே கூட பார்த்தீங்கன்னா பின்னாடி ஆறு ஓடுது. அப்போ அந்த ஆறு ஓடக்கூடிய இடங்களில் வேப்ப மரமோ அரச மரமோ இல்லை அரச மரம் மட்டும் இருக்கக்கூடிய விநாயகரை வழிபாடு பண்ணுறது உங்களுக்கு சிறப்பான பலன்களை கொடுக்கும். அடுத்து மகரத்துக்கு ரெண்டாம் பாவத்தை எப்படி இயக்கணும்னா கும்ப வீடு. அப்போ கும்ப வீட்டில் சனி வந்து ஆட்சி பெறாரா? அப்போ கும்பம் அப்படிங்கிறது என்ன? கும்பராசியை குறிக்கக்கூடிய அமைப்பு அப்படின்னா எப்பவுமே உயர்வான இடம். கும்பம் அப்படின்னா ஒன்று மலையை கூட எடுத்துக்கலாம். அப்போ மலை மேல் இருக்கக்கூடிய மகாலட்சுமியை வழிபாடு பண்ணுறது சிறப்பான பலன்களை கொடுக்கும். அடுத்து கும்பலக்னம் அவங்க வந்து எப்படி மீன வீட்டை இயக்கலாம். மீன வீட்டில் புதன் வந்து நீசம் பெறாரு, சுக்கிரன் வந்து உச்சம் பெறாரு. அப்போ சுக்கிரன் உச்சம் பெறாரு அப்படின்னா பொதுவாகவே கும்பலக்னக்காரர் அடிக்கடி ஸ்வீட் சாப்பிட்றது மிகப்பெரிய பிரமாதமான வாய்ப்பு அமையும். அதே போல் நீங்கள் மகாலட்சுமி கோயிலுக்கு போகும்போது தாமரை பூ வச்சு வழிபாடு பண்ணுறது உங்களுக்கு ரெண்டாம் பாவத்தை ப்ராப்பராக இயக்கி கொடுக்கும். அடுத்த மீன லக்னக்காரர்கள் மேஷ வீடு அப்படின்னு தான் அவங்களுக்கு ரெண்டாம் வீடு. அப்போ மேஷம் அப்படிங்கிறது செவ்வாயோட வீடு. அப்போ குங்குமம் முருகன் கோவிலுக்கு வாங்கி தானமாக கொடுக்கறது உங்களுக்கு சிறப்பான பலன்களை கொடுக்கும். அப்போ 12 லக்னக்காரர்களும் எப்படி இந்த பாவத்தை இயக்கணும் அப்படிங்கிற விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ப்ராப்பராக ரெண்டாம் பாவம் இயங்க ஆரம்பிச்சிடும். ரெண்டாம் பாவம் இயங்க ஆரம்பிச்சிருச்சுனாலே உங்களுக்கு வருமான தடைகள் நிவர்த்தி ஆகிடும். நல்ல கம்யூனிகேஷன், ரெண்டாம் இடம் தான் வாக்குஸ்தானம். ப்ராப்பரான வார்த்தைகளை பேசுறது, நல்ல விஷயங்களை சொல்றது, அபசகனமான வார்த்தைகளை தவிர்க்கிறது, இதெல்லாமே உங்களுக்கு ரெண்டாம் பாவத்தை பரிபூர்ணமாக இயக்கி கொடுக்கும். அடுத்து பொதுவாகவே பரிகாரங்கள் தான் ஒரு மனுஷனுக்கு திருப்தியை கொடுக்கும். என்னதான் ஜோதிடத்தை டெக்னிக்கலான வேர்ட்ஸ் சொன்னாலும் அவங்க நம்மள்ட்ட கேள்வி கேட்பாங்க, ஏன்னா ஏன் ஜாதகத்தில் இது ஒத்து போல? ஏன்னா நம்ம வெறும்னே வந்து வெறும் ராசி கட்டத்தை மட்டும் ஜாதகம் பார்க்க முடியாது. ராசி இருக்குது, நவாம்சம் இருக்குது, பாதசாரம் இருக்குது, கோச்சாரம் இருக்குது, உங்களுக்கு பெயர்ச்சியான கிரகங்கள் இருக்குது, அப்புறம் வந்து அஷ்டவர்க்க பறவைகள் இருக்குது. இப்போ ஜோதிடத்தில் நிறைய முறை திரேகானம் இருக்குது, ரவிமதி ஓரை இருக்குது, நிறைய விஷயங்கள் ஜாதகத்தில் இருக்குது. பொதுவாக உள்ள விஷயங்களில் ஒரு வீடு வாஸ்துல என்ன ஃபால்ட்டு ஆணுச்சுனாலும் சிம்பிளான விஷயம். ஏன்னா நம்மள்கிட்ட ஃபோன் பண்ணும்போதே என்ன சொல்கிறாங்க, ரொம்ப கஷ்டத்தில் இருக்குன்னு தான் சொல்கிறாங்க. அப்போ அவங்கள வீடை இடிச்சோ ஆல்ட்ரு பண்ணவோ முடியாது. அப்போ குபேர மூலைன்னு சொல்லக்கூடிய தென்மேற்கு மூலையில் வயிறு பெருசாக இருக்கக்கூடிய ஒரு பொம்மையை வச்சுட்டிங்கன்னா போதும், வீட்டில் இருக்கக்கூடிய வாஸ்து ஃபால்ட்டு சரியாயிடும். சரிங்களா? இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். அதே போல் வாஸ்தை சரி பண்ணுறதுக்கு சிறப்பான ஈசானிய பகுதியில் நல்லா ஒரு 20 லிட்டர் can water கேனை வாங்கி அப்போ 20க்கு 2 பாக்கெட் உப்பை நல்லா அந்த தண்ணியில் கரைச்சி வாரம் ஒரு முறை அந்த இடத்துல வச்சுருங்க. அந்த வாரம் ஃபுல்லாக இருக்கட்டும், ஒரு நாள் அதை மாற்றிருங்க. வாரத்தில் ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமை மாற்றிருங்க. மாற்றும் போது இது வாஸ்துவால் ஏற்படக்கூடிய தோஷங்களை நிவர்த்தி பண்ணிடும். அதே போல் வீட்டில் எப்போவுமே லக்ஷ்மியோட அம்சம் பரிபூர்ணமாக இருக்குன்னா உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய கண்ணாடியில் எப்போவுமே அழுக்கே இருக்கக்கூடாது. சில பேர் பார்த்தீங்கன்னா பபுள் கம் ஸ்டிக்கர்லேருந்து என்னென்ன ஸ்டிக்கர்ஸ் எல்லாம் இருக்க கண்ணாடியில் ஒட்டிடுவாங்க. அப்போ கண்ணாடி அப்படிங்கிறது மகாலட்சுமி. அதில் கரை படிஞ்சால் உங்களுக்கு பொருளாதாரத்தில் தட்டுப்பாடுகள் ஏற்படும். சரிங்களா? அப்போ எப்போவுமே தெற்கில் கண்ணாடியை மாற்றி நாம் நின்று பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா வடக்கு பார்த்து, அதாவது தெற்கு பக்கம் கண்ணாடியை மாட்டிட்டா அது வந்து வடக்க பார்த்துருக்கும். இந்த மாதிரி அமைப்பில் நீங்கள் வீட்டில் கண்ணாடியை மாட்டுங்க, உங்களுக்கு வாஸ்து தோஷம் இல்லாமல் உங்களுக்கு எப்போவுமே லக்ஷ்மியோட அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்க ஆரம்பிச்சிடும். அதே போல் எப்போவுமே விளக்கமார் அப்படின்னு சொல்லக்கூடியதான் உங்களுக்கு லக்ஷ்மியோட அம்சம். ஏன்னா சுத்தப்படுத்தக்கூடிய எல்லாமே உங்களுக்கு வந்து லக்ஷ்மியோட அம்சம் இல்லையா? அப்போ விளக்கமார் வந்து அமாவாசை தினத்தில் நீங்கள் மாற்றுங்க. அதாவது ஒரு விளக்கமாறு வாங்குறீங்க அப்படின்னா தேஞ்சு போச்சு அப்படின்னா நீங்கள் அமாவாசை தினம் அன்னைக்கு புது விளக்கமாறு வாங்கிட்டு அந்த விளக்கமாறு தேஞ்சிடுச்சுன்னா அடுத்து வெயிட் பண்ணி உங்களுக்கு அமாவாசை தினத்தில் விளக்கமாறை மாற்றுங்க. விளக்கமாறு எப்போவுமே வந்தவுடன் ஒருத்தவங்களோட கண்ணில் படக்கூடாது. ஏன்னா நம்ம வீட்டை லக்ஷ்மி இன்னொருத்தவங்க பார்த்துட்டாங்கன்னா அவங்களுக்கு அந்த கண் திருஷ்டி தான், அவங்க ஒன்றும் எடுத்துகிட்டு போக போகிறதில்ல. ஸோ எப்போவுமே விளக்கமாற மறைச்சி வைக்கிறது. அதே சமயத்தில் விளக்கமாற படுக்க வைக்கிறத விட நிற்க தலைகீழ நிற்க வைக்கிற வீட்டில் தான் லக்ஷ்மி எப்போவுமே பரிபூர்ணமாக நிற்பா. சரிங்களா? அப்போ இது போன்ற விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது உங்களுக்கு எல்லாமே ப்ராப்பராக நடக்க ஆரம்பிச்சிரும். அதே போல் எந்த விஷயத்துக்காக கிரக சேர்க்கைகள் அப்படிங்கிற விஷயம் பார்த்துட்டா கூட கிரக இணைவுகளில் ரொம்ப டஃப்பான காம்பினேஷன்னா சனி ராகு சேர்க்கை அப்படின்னு இருக்குன்னு வச்சுங்களேன். இப்போ அதுக்கு என்ன, இப்போ சனி ராகுன்னா என்ன, கரும்பாம்பும் சனியும் கூடி கலந்து மேல் இருப்பானாகில் வரும்பாடு திண்டாட்டம், ஜோதிட விதி பாட்டு இருக்கு. சரி, அப்போ எப்போவுமே வாழ்க்கையில் திண்டாடப்படுறதா? சனி அப்படின்னா காக்கா, ராகு அப்படின்னா இடியாப்பம். சனிக்கிழமையில காக்காவுக்கு இடியாப்பம் வச்சிங்கன்னா ராகு சனி ராகு சேர்க்கையால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் பரிபூர்ணம் நீங்க போகுது, அவ்வளோதான். அப்போ அதே போல் இப்போ எல்லாருக்கும் ஒரு பயம், ராகு கேது பயிற்சி எங்களுக்கு நன்மை செய்யுமா தீமை செய்யுமா? கவலையப்படாதீங்க. ராகுன்னா என்ன வெட்டுதல், கேதுன்னா என்ன முடி. அப்போ ஏதாவது ஒரு சலூன் கடைக்கு கத்திரிக்கோல் வாங்கி தானமாக கொடுத்துருங்க. ராகு கேதுவால் உங்களுக்கு பிரச்சனை இருக்குன்னா தோஷம் நிவர்த்தி ஆட போகுது, வேலை முடிஞ்சு போச்சு. அப்போ எதையுமே நாம் அப்ளை பண்ணக்கூடிய விதத்தில் தான் இருக்குது. அப்போ எதை பற்றியுமே நீங்கள் பயப்பட வேண்டாம். எல்லாத்துக்குமே இப்போ கோச்சாரம், இப்போ வந்து கோச்சார நிலைகள் மாறிடுச்சு, ராகு கேது பயிற்சி ஆகிடுச்சுன்னா நம்ம லைஃப், நம்ம டெய்லி ஆக்டிவிட்டிஸ் பண்ணாமல் இருக்க முடியுமா? டெய்லி நம்ம வேலைக்கு போகாமல் இருக்க முடியுமா? சம்பாதிக்காமல் இருக்க முடியுமா? சாப்பிடாமல் இருக்க முடியுமா? அப்போ எது உங்களுக்கு பிரச்சனையை தரக்கூடிய கிரகமோ அதற்கான பிரதியை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா அந்த கிரகம் உங்களுக்கு அனுகிரகம் பண்ண ஆரம்பிச்சிடும். ஜாதகத்தில் ஒருத்தவங்களுக்கு ஒரு கிரகம் நீச்சமாயிடுச்சு, சனி வந்து ஒருத்தவங்களுக்கு நீச்சமாயிடுச்சு அப்படின்னா என்ன அர்த்தம்? அப்போ உழைப்பு, உழைக்கக்கூடிய தொழிலாளர்களுக்கு ஹெல்ப் பண்ணுறது, அவ்வளோதான், வேலை முடிஞ்சு போச்சு. எதுவுமே முடியாது, நான் ஒரு டீ குடிக்கிறேங்க, ஒரு ஹோட்டலில் போய் சாப்பிடுங்க, 20 ரூபா காஃபி, ஒரு 5 ரூபா டிப்ஸ் வைங்க, தாராளமாக உங்களுக்கு சனியோட அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்க ஆரம்பிச்சிடும். அதே போல் வாழ்க்கையில் டெவலப்மெண்ட்டே இல்லை, தொழிலில் நஷ்டம் ஏற்படுது அப்படின்னா ஜாதகத்தில் காலபுருஷனுக்கு 12ஆம் வீடு பாதத்தை குறிக்கக்கூடியது மீன ராசி, சரிங்களா? அப்போ இயற்கையாக நீங்கள் என்ன செய்யலாம், துப்புரவு பணியாளர்களுக்கு பிளாக் கலரில் செருப்பு வாங்கி தானமாக கொடுங்க. அதே போல் கோவிலில் பாதம் தலையில் வைக்கக்கூடிய கோயில் எதுங்க? பெருமாள் கோவிலில் சடாரின்னு ஒன்று வைப்பாங்க, அது மேலே பெருமாளோட பாதங்கள் இருக்குது. அடிக்கடி நீங்கள் சடாரி மேலே சடாரியை வந்து தலையில் வைக்கும்போது உங்களுக்கு பாவ வினைகள் பரிபூர்ணமாக நீங்கிடும், சரிங்களா? இதெல்லாம் நீங்கள் சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாமே முன்னோர்கள் ப்ராப்பராக வகுத்து வச்சுருக்காங்க. புதனை ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு நான் நிறைய பரிகாரம் சொல்லியிருக்கேன். துளசி தீர்த்தம், நம்ம வீட்டில் ஒரு துளசி செடியை வைங்க, டெய்லி சாமி கும்பிட்ற இந்த வீட்டில் எல்லாருக்கும் உத்தரணி பாத்திரம் 2 துளசி அதில் போடுங்க, துளசி தண்ணியை கொடுங்க, புதன் ஆக்டிவேட் ஆகிடுங்க.
ஈஸியான வழி. நாம் இந்த பிரபஞ்சத்தில் இந்த சக்தியை கோவிலுக்கு போயும் எடுக்கலாம். கோவிலுக்கு போய் எடுத்தால் அது ஆன்மீகம். கோவிலில் போய் அந்த எனர்ஜியை நாம் இங்கே கிட்டே வாங்குறது தான் தாந்திரிகம். டெக்னிக்காக வாங்கிட போகிறோம். இப்போ சூரியன் ஒரு ஜாதகத்தில் நீச்சம் பண்ணால் என்ன செய்யலாம்? சூரியன் அப்படி தானே வெளிச்ச கிரகம். நாம் வாங்கி கொடுக்க மின்சார பல்பு எல்லா இடத்துல எல்லாம் எரியுதோ அப்போல்லாம் நமக்கு சூரியன் ஆக்டிவேட் ஆகிட்டுன்னு தான் அர்த்தம். அப்போ கோவில்களில் நீங்கள் வந்து மின்சார வசதிக்கு பல்பு வாங்கி தானமாக கொடுத்தீங்கன்னா சூரியனால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் பரிபூர்ணமாக நீங்க போகுது. அவ்வளோதான், வேலை முடிஞ்சு போச்சு. அப்போ எதையுமே நாம் ஃபாலோ பண்ணுறதுலையும் நாம் பார்க்கக்கூடிய விதத்துலையும் தான் உங்களுக்கு கிரகங்கள் அனுகிரகம் பண்ணும். அதனால் எல்லாருக்கும் நான் சொல்லக்கூடியது, என்னோட கிளைண்ட்டுக்கே நான் சொல்லக்கூடியது, ஜாதகம் மோசமாக இருந்தாலும் பயப்பட வேண்டாம். காரணம் என்னென்னா, ஒருத்தவங்களுக்கு 3, 6, 12ஆம் அதிபதி திசைகள் வந்தவங்களாம் மிகப்பெரிய வெற்றியாளர்களாக இருக்காங்க. காரணம், அவங்க ஜாதகத்தில் கிரக அமைப்பு உள்ளே போய் பார்த்தா தான் தெரியும். எப்போவுமே காமனான ரூலுங்கிறது வேற, ஒருத்தவங்களோட இண்டிவிஜுவல் ஜாதகம்ங்கிறது வேற. எப்பவுமே குரு இல்லா வித்தை குருட்டு வித்தை. அப்போ ப்ராப்பராக நீங்கள் ஒரு அஸ்ட்ராலஜரை அனலைஸ் பண்ணி உங்களுக்கான பரிகாரத்தை நீங்கள் ப்ராப்பராக வாங்கி செய்யும் பொழுது பரிகாரம் வெற்றி பெறும் என்று சொல்லி எனக்கு இந்த வாய்ப்பினை ஏற்படுத்தி கொடுத்த அண்ணன் boopathirajan அவர்களுக்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஒரு சந்தோஷமான தருணம். வாழ்க்கையில் ஒருத்தர் வெற்றி பெறணும்னா எத்தனையோ வழிகள் இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் வரும்போது இந்த சின்ன சின்ன பரிகாரங்கள் இது வந்து எளிமையாக கஷ்டம் கிடையாது, சிம்பிளாக ஜெயிச்சிடலாம்னு சொல்லி என்னோட அன்பு சீடன் ரத்னகுமார் வந்து உங்களுக்கு விளக்கமாக சொன்னார். அவர் வந்து இந்த 109வது கருத்தரங்களை கலந்து விரிவாக சந்தோஷமாக மனம் திறந்து பேசுனதுக்காக வாழ்த்துக்கள் கூறி அவருக்கு இந்த பொன்னாடை அணிவித்து கௌரவப்படுத்துகிறேன்.